இதுதான் எங்கள் இட்டமொழி சாத்தாங்கோயில். இட்டமொழியிலிருந்து ரெண்டு கிலோமீட்ரு தள்ளி இருக்கு நெல்லால் விளைந்த நெட்டங்கோட்டை சாத்தாங்கோயில்.
ஏமாங்க நல்லா இருக்கீங்களா?
இந்த கோயிலில் உள்ள சுயம்பு ஹரிஹரபுத்திர சாஸ்தா திருக்கோயில். காவல் தெய்வங்கள். உள்ள இருக்கிறது சிவன். ஆமாம், இது எங்கள் கோயிலை சுற்றி இருக்கிற தெய்வங்கள். எல்லா மதத்தினருக்கும் இங்கே சாத்தாங்கோயில் உண்டு.
செருப்பு போட்டிருக்கேன்.
காரையாண்டி அம்மன், பாதாள காரண்டி. எல்லா மக்களும் வந்திருக்காங்க அவங்கவுங்க சாத்தாங்கோயிலை கும்பிட்றதுக்கு.
மொட்டை போடுங்க.
பேச்சி அம்மன், பேச்சி அம்மன் சன்னதி.
நெல்லால் விளைந்த நெட்டங்கோட்டை சாஸ்தா.
பாப்பா கூட நகரில் வாழோ அத்தை பூங்கோதை புலவர் பாதோ உலகமெல்லாம் பேர் பாடகே பாவு சத்ரோ நகரில் வாழோ பாவு சத்ரோ நகரில் வாழோ செல்வராஜன்னே புலவர் பாதோ. உலகமெல்லாம் பேர் பாடைத்து எனக்கு சொல்லு சொல்லோ அர்த்தம் சொல்லோ என்ன வீட்டுக்குள்ளே சொல்லி தந்து என்ன வீதியிலே பாட வைத்தா என்ன அறையாதியிலே சொல்லி தந்து என்ன அம்பலத்தில் பாட வைத்தா செல்ல பிள்ளையார் குலத்தில் வாழோ செல்ல பிள்ளையார் குலத்தில் வாழோ குமரை அன்னை புலவர் பாதோ. கால்விசை கற்றவர்க்கு கால் பிடித்து சேவை செய்வே அரை வித்தை படித்தவர்க்கு வகுப்பு மட்டி சுமந்திடுவே முக்கால் விச்சை படித்தவர்க்கு முன்னே நின்று சேவை செய்வே முழுவியத்தை படித்தவர்க்கு படித்தவர்க்கு ஐயா படித்தவர்க்கு படித்தவர்க்கு மூத்த பிள்ளை தலைமகனா படித்தவர்க்கு ஐயா படித்தவர்க்கு விநாயகனோ. ஐயாவே சபையோர்களே,
அவையோர்களே சபையோர்களே,
பெரியவர்களே, என் தாய் குலங்களே,
ஆமா தாய் குலத்தின் தங்கங்களே,
வருங்காலத்து வாலிப சிங்கங்களே,
ஆமா வாலிப இளம் சிங்கங்களே, அம்மா
என்ன இப்ப நாடு நாடுனா நம்ம எந்த நாட்டுக்கு வந்திருக்கோம்?
எந்த நாட்டுக்கு வந்திருக்கோம்?
நம்ம ஆலங்கிணறு ஒரு
ஆமா சாத்தான்குளம் நகரத்துல ஆமா பெரிய பேர் வாங்கிய புகழ் வாங்கிய அந்த சாத்தான்குளம் நகர்ல
சரி சரி
என்னோடம்மா ஆலங்கிணர் அருமையான ஒரு இடம்.
ஆ, ஆமா.
ஆமா, இந்த சாத்தா கோயில்ல பக்தர்கள் திரண்டு இருக்கக்கூடிய இடத்துல யார் கொட்டம்மா?
சரி. அது யாரு கோட்டை? நெல்லால பொங்கலிட்ட
ஓ, நெல்லால் பொங்கலிட்ட
ஸ்ரீ நெட்டுவாங்கோட்டை சாஸ்தா.
ஓ நெட்டூர் கோட்டை சாத்தா.
ஐயா கோட்டையில படம்னு சொன்னா நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
வரணும்னு சொன்னா நம்மளும் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா.
அவர் இடத்துல வந்து கையெடுத்து வணங்கினா போதும், நினைத்தது நடக்கும்.
சரி, கண்டிப்பா.
ஆமா.
அது மட்டும் இல்ல, இந்த ஊருக்கு நம்ம புதுசு இல்ல, பழசுதான்.
ஆ ஆமா ஆமா, நம்ம பழசு.
ஆமா,
வர்ற மக்கள் ஒண்ணும் புதுசு புதுசா வரலாம்.
கண்டிப்பா.
சரிதா?
அப்படி இருந்தாலும் இந்த ஆசார மேடைகள்ல
ஆமா. ஏன ஏன ஒரு மைக். ஹலோ. ஆ
இந்த ஆசார மேடைகள்ல பெரிய பெரிய வித்துவாங்களாம் பாடியிருப்பாங்க.
மேடையில ஆமா, பாடி இருக்கலாம், படித்திருக்கலாம்.
ஆமா, தாங்களும் கேட்டு ரசிச்சிருக்கலாம்.
ஆ சரிதான்.
அப்படி இருந்தாலும் உங்க வயதுக்கு சிறிய குழந்தை நாங்கள் பாடுகின்ற பாடல்ல சொல் குற்றம் இருந்துட்டாலும்,
இருந்தாலும் ஆமம்மா பாடலில் சொல் குற்றங்கள் இருந்துட்டாலும்,
தாளமேட குற்றம் இருந்துட்டாலும், முன் சொல்ற வார்த்தை பின் சொல்லிட்டாலும், பின் சொல்ற வார்த்தை முன் சொல்லிட்டாலும், உங்க பெற்றெடுத்த குழந்தைகள் ஒரு தவறு செய்தா என்ன செய்வீங்க?
ஆமம்மா சொல்லிட்டாலும் சொல்லிட்டாலும் ஆமம்மா அம்மா அம்மா தவறு பண்ணா தண்டிப்போம். ஆமா
தண்டிக்கன்னா உங்களை பிடிச்சிக்காங்க, எங்கெல்லாம் விட்டுருங்க.
ஆமா. ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆமா.
ஆமா, தவறுன்னு இருக்கத்தான் செய்யும். தன் பிள்ளை தவறு செய்தா யாரோ என்னமோ சொல்லுவாங்களா?
ஆமா.
ஆ சரி.
அதே போல உங்க பெற்றெடுத்த குழந்தை ஒரு தவறு செய்தா எப்படி ஆதரி
ஆமா ஐயா.